Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடந்துட்டு இருக்கு, என்னடா சொல்ல வந்தேங்க கேக்குறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லிக்கிட்ட அப்படி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை நம்ம அரவிந்த் கேட்டாருங்க. அவர் கேட்டதுனால என்ன பண்றதுனே தெரியாம சொல்லிட்டு நம்ம மல்லி திகைச்சு நிக்கிறாங்க. என்னடா அவரா இவரு, இவரா அப்படி கேட்டார் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்படி என்ன நம்மளோட மல்லி கிட்ட வந்து அரவிந்த் கேட்டாரு, அதுக்கு அவங்க மல்லி என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க அப்படின்ற முழு விவரத்தை நான் வீடியோவில் அப்லோட் பண்றேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னொரு ஒரு விஷயம் உங்களுக்கு நான் பர்சனலாக சொல்ல நினைக்கிறேன். எல்லாரும் கம்ம ரொட்டி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கு. நான் வைஃப் சொன்னாங்க ஃபஸ்ட்டு, எனக்கு பிடிக்கல, சுட்டு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 9 சாப்பிட்டேன். ஆனால் இவ்வளோ சாப்பிட்டு சாப்பிட்டுனே இருக்கணும் போல இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டில் சொல்லி செஞ்சு சாப்பிடுங்க. சரி வாங்க வீடியோ போவோம். என்ன கேட்குறாருன்னா, உண்மையை சொல்லுங்கள் மல்லி, உங்களுக்கும் விஜய்க்கும் உண்மையிலேயே கல்யாணம் ஆயிடுச்சா, இந்த மொட்டை கடுதாசி உண்மைதானா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்னு பார்த்தீங்களான்னா, அவருக்கும் ஒரு சில சந்தேகங்கள்லாம் வரும் இல்லைங்களா? இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, ஒரு வேளை உண்மையாக இருந்து நம்ம வந்து மல்லியை கல்யாணம் பண்ணி பின்னாடிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ரஜிதா என்ன பண்ணுறாருன்னா, அரவிந்த் கிட்ட போய் சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்க அரவிந்த், விஜய் கூட மறுபடியும் மல்லி வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாம முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் மல்லி கிட்ட போயிட்டு சீக்கிரம் கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடுங்க, இல்லைன்னா மல்லி நான் உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம் அப்படின்ற மாதிரி இல்லாதது பொல்லாதது தேவையில்லாதது எது ஏதோ நம்மளோட ரஞ்சிதா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்மளோட அரவிந்த் என்ன பண்ணுறாரு தெரியுமா? எதுவும் பண்ணலைங்க. நேராக போயிட்டு மல்லிக்கிட்ட எதனா சண்டை போடுவார், அடிப்பார், பிச்சு உதறுவார் அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் அப்படி எதுவும் பண்ணலைங்க. என்ன பண்ணுறாருன்னா, நேராக போயிட்டு மல்லிக்கிட்ட ஒரு சந்தேகம்னு கேட்குறாரு. அதே இடத்துல நான் இருந்தா இப்படிலாம் கேட்க மாட்டேங்க. ஏன்னா சந்தேகம்னு ஒரு விஷயத்தை நம்ம கேட்டால் தான் அது பெருசாகும். நம்ம பெருசாக விடக்கூடாது, சிம்பிளாக முடிக்கணும். ஆனால் நம்ம அரவிந்த் கேட்டு பிரச்சனையை பெருசு பண்ண போகிறாருங்க. இப்போ நான் கம்ம ரொட்டி சாப்பிடும்போது உள்ள பச்சை மிளகா இருக்கா இல்லையான்னு பார்க்காம சாப்பிட்றேன். பிரச்சனை இருக்குது எனக்கு தான். அதில் இருக்கிற காரம் போயிட்டு தண்ணி தண்ணின்னு நான் நாக்கு எரியுது எரியுதுன்னு கத்த போகிறேன். அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் குடிக்கணும். இதுக்கு எதுக்கு என்ன பார்க்காம சாப்பிடணும் சொல்லுங்கள்? வீடியோ போட்டு பொறுமையாக சாப்பிட்லாம். ஆனால் அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நடுவில் நடுவில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ பிரச்சனை யாருக்கு இதனால்? எனக்கு தான் பிரச்சனை. ஒரு பக்கம் வீடியோக்கு இன்டர்பிட் ஆகும், பிரச்சனை வரும். பத்தாதுக்கு நான் சாப்பிடும்போது மிளகாயை கடிச்சிட்டு அப்புறம் காரம் காரம்னு கத்துவேன். இப்படி எதுவுமே நான் யோசிக்காமல் பண்ணுறதுனால தான் ஒரு பிரச்சனை வருது. அதே மாதிரி தாங்க இப்போ அரவிந்தம் பண்ணுறாரு. எதுவுமே யோசிக்காம மல்லிகிட்ட போய் இப்படி கேட்கறது மொதல் தப்பு. அப்படி கேட்கறதுனால மல்லிக்கு வந்து அரவிந்த் மேலே இருக்கிற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையும் லைட்டாக உடையும், அவரோட நேம் லைட்டாக டேமேஜ் ஆகும், இவர் சந்தேகமா அப்படின்ற மாதிரி போகும். இதனால நம்ம அண்ணாவுக்கு கொடுத்த வாக்கத்தை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ அப்படி இப்படின்னு தேவையில்லாமல் ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம மல்லிக்கு போவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாபி சுகுல்கலா சகுல் மாபின்ற மாதிரி தான் ஆகிடுங்க வாழ்க்கை. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அரவிந்த் அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. பார்த்துட்டு பிடிக்கலனாவது சொல்லிட்டு போங்க, அதாவது மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். எதுவுமே சொல்லாமல் போகும்போது கஷ்டமாக இருக்குங்க. என்னதான்டா சொல்ல வர நீ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு நம்மளே. So thank you so much, tata, see you, bye. மறக்காம கம்பரோட்டி சுட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது.